கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை
யாத்திராகமம் முப்பத்தி நான்கு பத்து. பூமியெங்கும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாகவும் செய்வேன். Exodus thirty four verse ten. Before all your people I will do marvels such as have not been done in all the earth.
அன்பான சகோதர சகோதரிகளே, இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலே அடிமைகளாய் இருந்தபோது பத்து வாதைகளை கர்த்தர் அனுப்பி அவர்களை மோசே, ஆரோன் என்பவர்கள் தலைமையிலே மீட்டு கொண்டு வந்தார். பின்னாலே பார்வோனும் அவனுடைய சேனைகளும் துரத்தி கொண்டே வந்தன. கர்த்தர் செங்கடலை பிளந்தார். ஆறு லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் செங்கடலை கடந்து இக்கரைப்பட்டனர். அதன் நடுவே புகுந்த பார்வோனும் அவன் சேனைகளும் கவிழ்க்கப்பட்டது. அனைவரும் அழிந்து போனார்கள். கானான் நாட்டிற்கு இவர்கள் பிரயாணமாய் வருகிறார்கள். வருகிற வழியிலே எத்தனை எத்தனை அற்புதங்கள், அதிசயங்கள். மாராவின் கசப்பான நீர் மதுரமாக மாற்றப்பட்டது. அவர்களுடைய கால்கள் வீங்கவில்லை. அவர்களுடைய செருப்பு பழையதாய் போகவில்லை. அவர்கள் வஸ்திரங்கள் மிக சரியாய் அத்தனை நாட்களும் காணப்பட்டது. தேவதூதர் உண்ணும் மன்னா என்ற உணவை கர்த்தர் அவர்களுக்கு கொடுத்தார். இறைச்சி கேட்டார்கள். காடையை அவர்களுக்கு அனுப்பி அவர்களை திருப்தியாக்கினார். இன்னும் எத்தனை எத்தனை அதிசயங்களை செய்து அற்புதமாய் அவர்களை வழிநடத்தி வந்தார். அப்படிப்பட்ட அதிசயங்களை செய்கிற தேவன் இந்த வருடம் நாம் எதிர்பார்த்ததற்கும் அதிகமான அதிசயங்களை நம்முடைய வாழ்வில் செய்வதாக வாக்கு பண்ணுகிறார். கர்த்தருடைய வசனத்தை விசுவாசிப்போம், அறிக்கையிடுவோம், பெற்றுக்கொள்வோம். ஆமென். அதிசயமானவரே, அதிசயங்களை செய்கிறவரே, பரமபிதாவே, அருமையான ஜெப நேரத்தில் எங்களை தாழ்த்தி உம்முடைய பாதத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். துதி ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுக்கிறோம். ஆஸ்திரேலியாவில் இருந்து எங்களுடைய இந்திய நாட்டிற்கு வந்து தொழுநோயாளிகள் மத்தியிலே ஊழியம் செய்து ஸ்டெயின்ஸ் ஐயாவும் அவருடைய இரண்டு மகன்களும் மறைந்த இந்த நாளை நினைவு கூறுகிறோம் ஆண்டவரே. இன்றும் தொடர்ந்து அந்த சிறப்பான பணிகள் நடக்கிறதற்காக ஸ்தோத்தரிக்கிறோம். எங்களுடைய நாட்டிலே உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்புகிற சக்திகளை நீர் அழித்து போடும்படியாய் செபிக்கிறேன். உம்முடைய பிள்ளைகளை காப்பாற்றும். இன்னும் அதிகமாய் உமக்காய் ஓடி ஓடி ஊழியம் செய்பவர்களாக ஒவ்வொருவரையும் மாற்றும். உமக்கு பிரியமானவர்களாய் அவர்கள் நடக்க கிருபை கொடுங்க. ஆத்துமாக்களை கொடுங்க. தேவனாகிய கர்த்தர் நீர் எங்களுக்கு இரக்கம் செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். உங்கள் ஜெபத்தை கேட்டு அருமையான உம்முடைய பிள்ளைகளை நீர் பாதுகாத்தருளும். உம்முடைய அரவணைக்கிற கரம் பிள்ளைகளை மூடிக்கொள்வதாக. இயேசுவின் மூலமாய் ஆண்டவருடைய பிள்ளைகளை உம்முடைய பாதத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.